அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. இந்த பூஜையை நாளைய தினம் ஆரம்பம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. என்ன பூஜை அப்படின்னு கேட்டால், உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரம். அஷ்டகம் கிடையாது. அஷ்டகம் அப்படின்னா நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கு சக்கர கதா அஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இது வந்து மகாலட்சுமி அஷ்டகம். ஆனால் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அப்படின்னு இருக்குது. அஷ்டோத்திரம் அப்படின்னா நூற்றி எட்டு. இது வந்து நம்ம சேனலில் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், நிறைய பேருக்கு தெரியும். ஓம் பிரக்ருத்யே நமஹா, ஓம் விக்ருத்யே நமஹா, ஓம் பிரக்ருத்யே நமஹா அப்படின்னா பிரக்ருத்தி அப்படின்னா இயற்கை. ஓம் விக்ருத்யை நமஹா இயற்கைக்கு மாறாக நடப்பது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சுனாமி வந்தது, நிறைய மழை பெய்யுது, வீடுகளெல்லாம் அடிச்சிட்டு ஓடுது, இந்த மாதிரி இருக்கிறத வந்து ஆப்போசிட்னு சொல்லுவோம். பிரகிருத்திக்கு ஆப்போசிட் விக்ருத்தி. அப்போது ஓம் பிரகிருத்தியே நமஹா, நான் பிரகிருத்தியாக இருக்கிறேன், விக்ருத்தியாகவும் இருக்கிறேன். ஓம் பிரகிருத்தியே நமஹா, விக்ருத்தியே நமஹா, ஓம் வித்யாயை நமஹா, ஓம் சர்வபூத இதப்பிரதாயை நமஹா. நான் வந்து சர்வபூத இதப்பிரதா எல்லாத்துலேயும் நான் இருக்கிறேன், வித்யாலையும் நான் இருக்கிறேன். அதாவது படிப்பு. பிரகிருத்தியை விக்ருத்தியை வித்யாயை சர்வபூத இதப்பிரதாயை ஸ்ரத்தாயை நமஹா, விபூத்தியை நமஹா, சுரபியை நமஹா. நான் வந்து எதுவாக இருக்கிறேன், விபூதி, அதாவது வெற்றிக்கு காரணமாகவும் நான் இருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு நாமம் மகாலட்சுமி தாயாரினுடைய நாமங்கள். இந்த நாமம் ரொம்பவே சிறப்பானது. பார்வதி தேவிக்கு பரமேஸ்வரன் உபதேசம் செய்ததாக நமக்கு இந்த பலஸ்ருதி சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த அஷ்டோத்திரத்தை நாம் சொல்லணும், பாராயணம் பண்ணணும். பொதுவாகவே தெய்வங்களுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்வது வீட்டில் ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும். அந்த விதத்தில் எந்த விதமான மலர்களாக இருந்தாலும் இந்த அஷ்டோத்திரத்தை செய்வது சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி எட்டு அப்படின்னு நாம் அஷ்டோத்திரம் பண்ணுறோம் இல்லையா, இதில் ஒரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்றதை இப்போ நாம் பார்க்கலாம்.
இப்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னிரெண்டு ராசிக்குள் வந்து அடக்கம். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரங்கள் இருக்கும். அப்படியாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்டது தான் பன்னிரெண்டு ராசிகள். ஆனால் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலேயும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இருபத்தி ஏழு இன்ட்டு நான்கு அப்படின்னா நூற்றி எட்டு வரும். மற்றபடி இதில் வேறொரு கணக்கும் இந்த நூற்றி எட்டுக்கு சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி எட்டு நாமம்தான் நம்முடைய ராசிகள் நட்சத்திரங்கள் எல்லாவுமாகவும் இருக்கின்றது. அதனால் இந்த ராசியில் பிறந்த அந்த ராசியில் பிறந்த அப்படின்னு இல்லாமல் எல்லாருமே அது எந்த தெய்வத்தினுடைய அஷ்டோத்திரமாக இருந்தாலும் நாம் சொல்லும்போது நம்ம எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் எந்த பாதத்தில் நாம் பிறந்திருந்தாலும் அதில் ஏதாவது இடர்பாடுகள் இருந்தால் அவை எல்லாமே வந்து நமக்கு சரியாகும் என்றும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அதுதான் நமக்கு அஷ்டோத்திரமாக வச்சிருக்கிறாங்க. அஷ்டோத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்கின்ற ஒரு பழக்கத்தை நாம் வந்து ஏற்படுத்திக்கணும்.
அதில் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொன்னாலே இந்த அஷ்டோத்திரம் தான் நிறைய பேருக்கு தெரிந்தது, சொல்லக்கூடியதும் இதுதான்.
இதில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த அஷ்டோத்திரத்தை தினம்தோறும் சொல்லி மலர்களால் அர்ச்சனை பண்ணணும். மலர்கள் எங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது அப்படின்னா குங்குமத்தினால் அர்ச்சனை வந்து நீங்கள் பண்ணலாம். இப்படி நாம் செய்யும்போது அது எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் அந்த தரித்திரம் என்பது விலகி கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ்வர்யம் வருவதை நம்மால் கண்கூடாக உணர முடியும். இந்த பூஜையை நான் ஏன் இப்பொழுது சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நடந்து கொண்டிருப்பது சாதுர் மாதம். அதனால் இப்போ நீங்கள் ஆரம்பம் செய்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கார்த்திகை மாதத்துக்குள்ளே இந்த பூஜையை செய்து முடித்து விடலாம். அதனால் எல்லாருமே எங்ககிட்ட நிறைய பணம் இருக்குங்க, நாங்கள் செய்யலாமா அப்படின்னா, இருக்கக்கூடிய பணம் எப்பொழுதும் நம்மிடத்திலேயே இருக்கணும் அப்படின்னாலும் இந்த பூஜையை செய்யலாம். ரொம்ப சுலபமானது. காலையில் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றி இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கே தெரியாமல் ஐஸ்வர்யம் கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தி அடைவதை உங்களால் உணர முடியும். ஐஸ்வர்யம் ஏற்படணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை நாம் பல விதங்களில் பூஜை பண்ணணும். அதில் ஒரு வித பூஜை இப்போ நான் சொன்னது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் பெண்களுக்கு இடையூறு வந்தால் அந்த நான்கு நாட்களை விட்டுடலாம். ஆண்கள் இந்த பூஜையை வந்து கச்சிதமாக கண்டிப்பாக செய்யலாம். இது ஒரு விதமான பூஜை. இரண்டாவது பூஜை என்ன அப்படின்னா, ஒரு பதினாறு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரினுடைய சன்னிதானத்தில் இரண்டு நெல்லிக்காய் தீபங்கள். நெல்லிக்காய்க்கு இப்போ சீசன் கிடையாது, எப்போ பார்த்தாலும் இப்போ மார்க்கெட்டில் நெல்லிக்காய் அவைலபிளாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது எப்படி ஏற்றணும் அப்படின்னா, ஒரு நெல்லிக்காயில் ரெண்டு திரி போடணும். அதில் ஒன்று பூத்திரி, மற்றொன்று சாதாரணமாக நாம் போடுகின்ற திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றலாம். இல்லைங்க நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. ஒன்றுத்தில் பூத்திரி போட்டு ஏற்றுங்க, ஒன்றுத்தில் சாதாரண திரி, அதாவது ரெண்டு திரிகளை ஒன்றாக சேர்த்து நாம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஏற்றலாம். இந்த மாதிரி பதினாறு வாரங்கள் தீபம் ஏற்றினா ஏதாவது நைவேத்தியம் வைக்கணும். தீபம் ஏற்றும் போது கீழே வந்து நல்லா சுத்தப்படுத்தி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஏதாவது கீழே வச்சுட்டு ஒரு இலை அந்த மாதிரி, அதற்கு மேலே தீபம் ஏற்றி பூக்கள் வச்சு கற்பூர மகாரத்தி காட்டி நைவேத்தியம் வச்சு ஊதுவத்தி ஏற்றி இப்படி தாயார் கோவிலில், மகாலட்சுமி தாயார் கோவிலில் இந்த மாதிரி தீபத்தை வந்து ஏற்றுவது ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும். இது வந்து ஒரு விதமான பூஜை முறை. இந்த மாதிரி ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னா நாம தான் தாயாரை தேடி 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 போய் பலவிதமான பூஜைகளை நாம் செய்யும்போது தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். அடுத்து மூன்றாவது ஒரு பூஜை முறை. இது என்ன அப்படின்னா, அதே பதினாறு வாரம்தான் மாவிளக்குகள் செஞ்சுக்கணும். ரெண்டே ரெண்டு மாவிளக்கு செஞ்சு மகாலட்சுமி தாயார் கோவிலில் பதினாறு வாரங்கள் வைக்கணும். இப்போ நெல்லிக்காய் தீபம் நாங்கள் ஏற்றுறோங்க, கூடவே இதையும் ஏற்றிடலாமா அப்படின்னா ஒரு பதினாறு வாரம் அதை செய்யுங்க, இன்னொரு பதினாறு வாரம் இதை செய்யுங்க. அப்படி செய்யும்போது நமக்கு ஒரு அழகான ஐஸ்வர்யம் ஏற்படுவதை நம்மளால் உணர முடியும். தாயார் கோவில் அப்படின்னு சொல்லும்போது பெருமாளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தாயார், பத்மாவதி தாயார் மற்றும் கிருஷ்ணரோடு இருக்கக்கூடிய தாயார், நரசிம்மரோடு இருக்கக்கூடிய தாயார், இப்படி ராமரோடு இருக்கக்கூடிய சீதை, இந்த மாதிரி கோவில்களில் இப்போ சொன்ன நெல்லிக்காய் தீபமோ அல்லது மாவிளக்கு தீபமோ வெறும் அரிசி மாவு தான், அதில் தண்ணீர் விட்டு பிசைந்து ரெண்டு விளக்குகள் செய்து இந்த நெல்லிக்காய் தீபத்திற்கு என்ன முறை சொன்னனோ அதே முறையை வந்து நீங்கள் கடைபிடிச்சு இந்த பூஜையை செய்யுங்க. மூன்று பூஜைகளும் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக ஐஸ்வர்யம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.